இந்த நிகழ்விலே பங்கேற்று நமக்கெல்லாம் பெருமை சேர்த்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்களை, மாண்புமிகு அமைச்சர் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் அண்ணன் டி பி எம் மைதீன் கான் அவர்களை, இந்த நிகழ்விலே பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அமைச்சர் மாண்புமிகு பூங்கோதை அவர்களை, அமைச்சர் மத்திய அமைச்சர் மாண்புமிகு ராதிகா செல்வி அவர்களை, அமைச்சர் கால்நடைத்துறை அமைச்சர் மாண்புமிகு கீதா ஜீவன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று நமக்கு பெருமை சேர்த்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்களை, தலைவர் கலைஞர் அவர்களின் நிழலாயிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தூண்களில் ஒருவராயிருந்து களப்பணியாற்றிக் கொண்டிருக்கிற மூத்த அமைச்சர் அண்ணன் ஆற்காட்டார் அவர்களை, இந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற துணை துணை மேயர் அன்பு சகோதரர் முத்துராமலிங்கம் அவர்களை, இந்த மாநாடு மகத்தான வெற்றி பெறுவதற்கு தமிழகமெங்கிலும் சுவரெழுத்து விளம்பரங்களையும் இன்னும் அழகிய ஓவியங்களையும் தீட்டிய ஓவியர் அணியை சார்ந்த விடுதலை சிறுத்தைகளின் ஓவியர் அணியை சார்ந்த தம்பிகள் முதல்வன் அவர்களே, பச்சைமுத்து அவர்களே, ஜெயராமன் அவர்களே, தமிழன் அவர்களே, ஈழன் அவர்களே, பந்தல்குடி தாஸ் அவர்களே, இன்னும் முன்னணி தம்பிகளே, இவ்வளவு சிறப்பானதொரு மேடையை நமது கிராமப்புறத்து நினைவை தூண்டக்கூடிய வகையில, நம்முடைய வாழ்க்கையை சித்தரிக்கக்கூடிய வகையில, திருக்குவளையிலே பிறந்தாலும் அவரும் ஒரு குடிசையிலே பிறந்த கோமான்தான் என்பதை இந்த மண்ணுலகம் அறியும். குடிசையை அறியாதவரல்ல, குடிசை வாழ் மக்களை அறியாதவரல்ல, குடிசை வாழ் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக குடிசை மாற்று வாரியம் கண்ட தலைவர். அப்படிப்பட்ட அந்த தலைவரை இங்கே ஒரு குடிசையில் அமர வைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இங்கே அழகாக இதை வடிவமைத்திருக்கிற அன்பு சகோதரர் ஜே பி கிருஷ்ணா அவர்களே, அம்மா தயாளு அம்மா அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அப்பாவு அவர்களை, அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை, தோழமை கட்சிகளை சார்ந்த சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை, விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தின் மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்களை, இங்கே திரளாக கூடியிருக்கிற தமிழ் பெருங்குடி மக்களை, தந்தை பெரியாரின் தொடர்ச்சியாய் தமிழகத்தில் நமக்கெல்லாம் தன்மானத்தை ஊட்டி தலை நிமிர்வை தந்திருக்கிற, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உயர்வை தந்து நமக்கு ஒரு உன்னதமான இடத்தை வழங்கியிருக்கிற சமத்துவ பெரியார், தமிழக அரசியலின் மைய நோக்கு விசை, பேரறிஞர் அண்ணாவின் அரசியல் வார்ப்பு, எனது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய தமிழர் தலைவர், தமிழின தலைவர், உலக தமிழர்களின் முகவரி சமத்துவ பெரியார் தலைவர் கலைஞர் அவர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தில்லிக்கு போவதை தவிர்த்தாலும் தவிர்ப்பேன், நெல்லைக்கு போவதை தவிர்க்க மாட்டேன் என்று அண்மையிலே தலைவர் கலைஞர் அவர்கள் உடனிருந்த அமைச்சர்களிடத்திலே பேசியதாக நான் அறிந்து மகிழ்ச்சி அடைந்தேன். தில்லிக்கு போவதை தவிர்த்தாலும் தவிர்ப்பேன், நெல்லைக்கு போவதை தவிர்க்க மாட்டேன் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் அறிவித்தபடி இந்த நெல்லை நகரத்திற்கு, வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த மண்ணுக்கு, வீரம் செறிந்த வீர வரலாற்று பெருமை பெற்ற இந்த மண்ணுக்கு தலைவர் கலைஞர் வந்ததும் கோடை வெப்பம் காணாமல் போய் குற்றால சாரலில் நாம் குளித்துக் கொண்டிருக்கிறோம். இங்கே மழை பெய்யும், புயலடிக்கும், நிகழ்ச்சி எப்படி நடக்குமோ என்றெல்லாம் அஞ்சிக் கொண்டிருந்த நிலை மாறி தலைவர் கலைஞர் அவர்கள் ஆணையிட்டதை போல அனைத்தும் அப்படியே நின்றுவிட்டன. விடுதலை சிறுத்தைகளின் மாநாடு முடிந்த பிறகுதான், தலைவர் கலைஞர் அவர்களின் சிறப்புரைக்கு பிறகுதான் இயற்கையே இயங்கும் என்கிற அளவுக்கு இப்போது கட்டுப்பாடு காத்துக் கொண்டிருக்கிறது. இயற்கை கட்டுப்பட்டிருப்பதைப் போல என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளும் கட்டுப்பாடு காத்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
அது எனக்கு பெருமை அளிக்கிறது. ஒரு ராணுவ தளபதியின் முன்னால் அதற்கு அடுத்த நிலையிலே இருக்க ஒருவர் இருக்கக்கூடிய ஒருவன் தன்னுடைய படை வீரர்களை நடைபோட வைத்து அணிவகுப்பு நடத்தி மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்வதைப் போல தமிழர்களின் தலைவராய், உலகத் தமிழர்களின் முகவரியாய் விளங்கக்கூடிய சமத்துவ பெரியார் கலைஞரின் முன்னால் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளை இங்கே அமர வைத்து, கட்டுப்பாடானவர்கள் விடுதலை சிறுத்தைகள், ராணுவ வீரர்களை போன்றவர்கள் விடுதலை சிறுத்தைகள் என்கிற அந்த உறுதிப்பாட்டை நிலைப்படுத்தக்கூடிய வகையில இந்த வாய்ப்பு எனக்கு அமைந்திருப்பதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன். இந்த சமூகம் ஒடுக்கப்பட்டு கிடக்கிற சமூகம், மண்ணின் மைந்தர்களான இந்த சமூகம் விளிம்பு நிலையிலே ஓரந்தள்ளப்பட்டு கிடக்கிறார்கள். இவர்களின் வாழ்க்கையை நாங்கள் படம் பிடித்து காட்டித்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதில்லை. தாழ்த்தப்பட்ட ஏழை எளிய மக்கள் தலை நிமிர்வதற்காக எத்தனையோ பல புதிய திட்டங்களை அறிவித்து நடைமுறைப்படுத்தியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அப்படிப்பட்ட தலைவர் கலைஞர் அவர்கள் எத்தனையோ பன்முக ஆளுமை திறன்களை கொண்டவர், எத்தனையோ தலைவர்களை பார்த்தவர், எத்தனையோ வல்லுநர்களை சந்தித்தவர், எத்தனையோ ஆற்றலாளர்களை இயக்கியவர். தமிழக அரசியலின் மைய நோக்கு விசை என்று நான் சொல்லுவதைப் போல தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் முளைத்தாலும், எத்தனை தலைவர்கள் தோன்றினாலும், எத்தனை கொள்கை கோட்பாடுகள் இங்கே உருவினா உருவாகினாலும் அனைத்தும் தலைவர் கலைஞர் அவர்களை மையப்படுத்தியே சுற்றி வருகின்றன. எழுபது ஆண்டுகளாக பொது வாழ்விலே தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டு இந்த எண்பத்தி நான்காவது வயதிலும் இவ்வளவு சுறுசுறுப்பாக, இவ்வளவு ஆற்றலோடு ஒரு தலைவரால் இயங்க முடிகிறது என்று சொன்னால் இது அரசியல் அரங்கிலே ஒரு அற்புதம் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அப்படிப்பட்ட ஆற்றல் வாய்ந்த தலைவர் கலைஞர் அவர்கள் எளிய மக்களின் சார்பிலே இந்த எளியவன் விடுத்த அழைப்பை ஏற்று இந்த மாநாட்டுக்கு வந்து நமக்கெல்லாம் பெருமை சேர்த்திருக்கிறார். திருமாவளவன் மாநாட்டுக்கு போவாரா? அது ஒரு சாதி சங்க மாநாடு, அந்த மாநாட்டிலே அவர் எப்படி கலந்து கொள்ளலாம் என்று சில ஊடகங்கள் வேண்டும் என்று எழுதினார்கள். திருமாவளவன் சாதி சங்கத்தை நடத்தவில்லை, சாதி உணர்வை தூண்டவில்லை. சாதி அடிப்படையிலே செயல்படக்கூடியவனாக இருந்திருந்தால் திருமாவளவனும் ஏதாவது ஒரு பெயரிலே, சாதியின் பெயரிலே சங்கத்தை உருவாக்கியிருப்பான்.
இந்த மண்ணிலே எத்தனையோ சங்கங்கள், முதலியார் சங்கம், செட்டியார் சங்கம், பிள்ளைமார் சங்கம், வன்னியர் சங்கம் என்று எத்தனையோ சங்கங்கள். அப்படி அத்தனை சாதி சங்கங்களும் ஒரு சங்கமாக பறையர் சங்கம் என்று திருமாவளவன் ஒரு சாதி சங்கத்தை கட்டியிருப்பார். ஆனால் திருமாவளவன் கல்லூரி மாணவனாக இருந்த காலத்திலிருந்து தலைவர் கலைஞர் அவர்களின் எழுத்துக்களை படித்த காரணத்தால், தலைவர் கலைஞர் அவர்களின் பேச்சுக்களை கேட்ட காரணத்தால், அவர் ஊட்டிய அந்த மொழி உணர்வால் இந்த மண்ணிலே தமிழ் தேசியம் செழிக்க வேண்டும், தமிழர்கள் தலைநிமிர்ந்து வாழ வேண்டும், தன்மானத்தோடு வாழ வேண்டும் என்கிற உணர்வை பெற்ற காரணத்தால் உலகமெங்கும் வாழுகிற தமிழர்கள் எல்லாம் தலைநிமிர்ந்து தன்மானத்தோடு வாழ வேண்டும் என்கிற அந்த உணர்வை பெற்ற காரணத்தால் விடுதலை சிறுத்தைகள் என்னும் பெயரிலே ஒரு இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு உருவாக்கினான். அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரை திருமாவளவன் பேசி எந்த இடத்திலும் சாதி அடிப்படையிலே வன்முறைகள் நிகழ்ந்ததில்லை. எந்த இடத்திலும் சாதி அடிப்படையிலே வன்முறையை தூண்டியதில்லை. தலைவர் கலைஞர் அவர்கள் அதை தெளிவாக உணர்ந்த காரணத்தால் தான் ஊடகங்கள் எழுதிய நிலையிலும் கூட அதை பொருட்படுத்தாமல் விடுதலை சிறுத்தைகளின் மண்ணுரிமை மாநாட்டுக்கு நான் வருவேன், அதில் கலந்து கொள்வேன், பங்கேற்று சிறப்புரையாற்றுவேன் என்கிற அடிப்படையிலே இன்றைக்கு இந்த மேடையில் வந்து அமர்ந்திருக்கிறார். அதற்காக நான் கோடானு கோடி தாழ்த்தப்பட்ட மக்களின் சார்பில், என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை அவருக்கு காணிக்கையாக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். தலைவரை நான் எந்த எதிர்பார்ப்பும் வைத்துக் கொண்டு நான் அவரை புகழ்ந்து பேசவில்லை. எத்தனை புகழ்ச்சுரைகளை அவர் கேட்டிருப்பார். திருமாவளவன் இன்றைக்கு முளைத்தவன். அவர் எத்தனை தலைவர்களை பார்த்திருப்பார். எத்தனையோ இழி சொற்களை கேட்டவர், வசை சொற்களை கேட்டவர், எத்தனையோ அவதூறுகளை தாங்கியவர், எத்தனையோ பழிகளை தாங்கியவர். எதற்கும் அசைந்து கொடுக்காத இமயமலையாய் தமிழக அரசியல் அரங்கத்திலே இன்றைக்கு நிலைத்து நிற்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்கள். நான் நினைத்து நினைத்து பெருமைப்படுகிற ஒரு செயல், மறைந்த முதலமைச்சர் எம் ஜி ஆர் அவர்கள் திடீரென்று இறந்துவிட்டார் என்கிற செய்தியை கேட்டதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் சோகம் தாழாமல் துக்கம் தாழாமல் வீதியிலே வந்து திரண்டு நின்று அவர்கள் கதறி அழுது கொண்டிருந்தார்கள். சென்னை அண்ணா சாலையில் தந்தை பெரியாரின் விருப்பப்படி நிறுவப்பட்ட தலைவர் கலைஞரின் சிலை மீது ஒரு தொண்டன் ஏறி நின்று தலைவர் கலைஞரின் சிலையை கடப்பாறையால் குத்தி இடித்துக் கொண்டிருந்தான். அதை ஒரு பத்திரிகை படம் பிடித்து போட்டது.
அதை பார்த்த தலைவர் கலைஞர் அவர்கள் கொந்தளித்திருப்பார், குமரியிருப்பார், வேதனைப்பட்டிருப்பார், வெந்து நொந்து போயிருப்பார் என்றுதான் நான் கருதினேன். ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் அதற்கு என்ன முரசொலியிலே பதில் எழுதினார் என்றால், அந்த படத்தை அப்படியே பிரசுரித்து அதற்கு பக்கத்திலே தன் கைப்பட எழுதியிருந்தார். இந்த தம்பி என் நெஞ்சில் தான் குத்துகிறான், முதுகில் குத்தவில்லை, அவனை பாராட்டுகிறேன் என்று எழுதியிருந்தார். இப்படிப்பட்ட முதிர்ச்சியும் பக்குவமும் தமிழக அரசியலில் எந்த தலைவருக்கு உண்டு? பேரறிஞர் அண்ணாவின் அரசியல் வார்ப்பு என்பதற்கு இதுதான் ஒரு சான்று. இப்படி எத்தனையோ சான்றுகளை நாம் சொல்ல முடியும். அப்படி அரசியல் அரங்கத்திலே எத்தனையோ புகழுரைகளை கேட்டவர். புகழ்ச்சிக்காக மயங்கி தன்னை மறந்துவிடக்கூடிய தலைவர் அல்ல கலைஞர் அவர்கள். இளைய தலைமுறை ஒவ்வொருவருக்கும் அவர் ஒரு பல்கலைக்கழகம். தலைவராக களத்திலே நின்று பணியாற்ற வேண்டும் என்று விரும்புகிற இளைஞர்கள் அவரை பின்பற்ற வேண்டும். அவர் ஒரு பாடமாக நமக்கு விளங்குகிறார். எண்பத்தி நான்காவது வயதிலும் கூட இத்தனை கிலோமீட்டர் தாண்டி வந்து குறித்த நேரத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்று அவர் சிறப்புரையாற்ற முடிகிறது என்று சொன்னால் அவருடைய அந்த ஆற்றலை, தலைமை பண்பை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நான் கல்லூரி மாணவனாக இருந்த காலத்திலே பார்த்து வியந்த செய்திகள் பல உண்டு. இப்போது அண்மையிலே முரசொலி மலருக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் எழுதியிருக்கிற அந்த முன்னுரையிலே ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கிறார். எப்படியெல்லாம் அரசியல் பணி ஆற்ற வேண்டும், எப்படியெல்லாம் மக்களுக்காக தொண்டாற்ற வேண்டும் என்பதற்கு கலைஞர் ஒரு முன்மாதிரி. ஒரு இளைஞன் கையிலே தான் அச்சிட்ட பத்திரிகைகளை எடுத்துக்கொண்டு போய்க் கொண்டிருக்கிறான். அந்த நேரத்திலே இப்படி இருள் சூழ்ந்து வானம் கவிந்து கிடக்கிறது. பக்கத்திலே ஒரு சிறு ஓடை, அதிலே ஒரு மரப்பாலம், அது உடைந்து கிடக்கிறது. அந்த மரப்பாலத்தை தாண்டுவதற்குள்ளாக மழை வந்து விடுகிறது. மழையிலே நனைகிற அந்த இளைஞன் தன் உடலிலே போட்டிருந்த சட்டையை கழற்றி அந்த பத்திரிகை நனைந்து விடக்கூடாது என்பதற்காக அதை போர்த்துகிறான். அப்படியும் அது நனைந்து விடுமோ என்று அச்சப்பட்டு தன் கையை நீட்டி பார்க்கிற போது பத்திரிகை மேலும் நனைகிறது என்பதை தெரிந்து இடுப்பிலே கட்டியிருந்த வேட்டியையும் அவிழ்த்து அந்த பத்திரிகையை மூடி பாதுகாக்கிறான். கடைசியில் மழை நின்று விடுகிறது. அந்த பத்திரிகையை அப்படியே சுருட்டி எடுத்துக்கொண்டு உடையை கட்டி உடுத்திக் கொண்டு எழுந்து அந்த பாலத்தை கடந்து போகலாம் என்று போகிற போது எதிரே நண்பன் வருகிறான். இந்த நேரத்திலே என்ன இப்படி வருகிறாய் என்று அந்த நண்பன் அவனை அழைத்து அரவணைத்து அழைத்து செல்லுகிறான். அப்படி பாதுகாக்கப்பட்ட அந்த ஏடு எது என்றால், அந்த பத்திரிகை எது என்றால், அது சின்ன பத்திரிகை தான். அது குறைந்த அளவிலே படிக்கக்கூடிய வாசகர்களை கொண்ட பத்திரிகை தான். யாரும் படிக்காத பத்திரிகையாக இருந்தாலும் கூட நமக்கு நாமே அச்சிட்டு நாமே படித்துக் கொள்கிற பத்திரிகையாக இருந்தாலும் அதில் உள்ள தத்துவங்கள், அதில் உள்ள செய்திகள், அதில் உள்ள கொள்கை, அதில் உள்ள கோட்பாடு மழையிலே கரைந்து விடக் கூடாது, அது சேதமடைந்து விடக் கூடாது என்கிற வகையிலே தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த கதையை முடிக்கிற போது அதை பாதுகாத்த அந்த இளைஞன் யார் என்பதை நீங்களே யூகித்துக் கொள்ளுங்கள் என்று முடிக்கிறார். அந்த ஏடு முரசொலி, அந்த இளைஞர் தான் தலைவர் கலைஞர். அப்படி முரசொலியை உருவாக்கி அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரையில் முரசொலியின் மூலமாக லட்சாப லட்சக்கணக்கான உடன்பிறப்புகளை கட்டி போட்டு வைத்திருக்கிறார். நான் கல்லூரி மாணவனாக இருந்த காலத்திலே முரசொலி படிக்காமல் என்னால் கல்லூரிக்கு போக முடியாது. அந்த முரசொலியை மாலையில் வந்தாவது படிப்பேன். எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், திரைப்படங்களை பார்த்து, நடிகர்களை பார்த்து எத்தனையோ இளைஞர்கள் நடை உடை பாவனைகளை மாற்றிக் கொள்கிறார்கள். ரஜினிகாந்தை போல முன்மண்டையை சுரண்டிக் கொள்கிறவர்கள் ஏராளம். ரஜினிகாந்தை போல இருக்க வேண்டும் என்பதற்காக திரைப்படங்களிலே எப்படி வருகிறாரோ அப்படி மொட்டையடித்துக் கொள்கிறார்கள். கமலஹாசனை போல சட்டை போட்டுக் கொள்கிறார்கள். நடிகர் விஜயை போல மீசை வைத்துக் கொள்கிறார்கள். இப்படி நடிகர்களை பார்த்து, நடிகைகளை பார்த்து நடை உடை பாவனைகளை கற்றுக்கொள்வது என்பது எங்கும் பார்க்கிற ஒரு இயல்பான போக்கு. ஆனால் நான் அறிந்த வரையில், என்னுடைய அறிவு கெட்டிய வரையில், நான் பெற்றிருக்கிற அரசியல் அனுபவத்தை பொறுத்தவரையில், ஒரு தலைவரை பார்த்து அந்த தலைவரை போல வேட்டி கட்ட வேண்டும், அந்த தலைவரை போல துண்டு போட வேண்டும், அந்த தலைவரை போல உச்சி வகிடெடுத்துக் கொள்ள வேண்டும், அந்த தலைவரை போல விரல் வீட்டி பேச வேண்டும், அந்த தலைவரை போல கரகரத்த குரலில் தமிழ் பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள் என்றால் அந்த பெருமைக்குரிய தலைவர் கலைஞர் ஒருவர்தான் எந்த அரசியலில் அல்லது உலக அரசியலில். உலக அரசியலில் எந்த தலைவரையும் தொண்டர்கள் அப்படி பின்பற்றியதில்லை. தமிழ்நாட்டு அரசியல் அரங்கில் ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நீங்கள் பார்த்தால் தெரியும், எத்தனையோ பெரிய இளைஞர்கள், எத்தனையோ நடுத்தர வயதுள்ளவர்கள் நடுவுகிடு எடுத்துக்கொண்டு முடியை இப்படி இரண்டு பக்கமும் பிரித்து போட்டிருப்பார்கள். தலைவர் கலைஞர் நாற்பது வயதில் எப்படி கவர்ச்சிகரமாக இருந்தாரோ, மிகுந்த ஒரு நாயகனை போல அவர் விளங்கினாரோ, அதே உச்சி வகிடெடுத்து நடுவகிடெடுத்து தலையை வாரிக்கொண்ட தொண்டர்கள் ஏராளம் பேர். அதை போல இடதுபுறத்திலே தோலை போட்டு வலது கையிலே மடித்து விட்டு மேடையிலே நின்று ஆட்காட்டி விரலை நீட்டி பேச வேண்டும் தலைவர் கலைஞரை போல என்று எத்தனையோ திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் பேசி பழகினார்கள். தலைவர் கலைஞரை போலவே கரகரத்த குரலில், கரும்பு குரலில் இந்த கனித்தமிழை பேச வேண்டும் என்று சொந்த குரலை இழந்தவர்கள் ஏராளம் பேர்.
எத்தனையோ பேர் அப்படி மாறி மாறி பேசி, கரகரத்த குரலிலே பேசி, காந்த குரலிலே பேசி பழக வேண்டும் என்று முயற்சித்து சொந்த குரலை இழந்து போனார்கள். நாற்பது வயதில் தலைவர் கலைஞரின் குரல் எப்படி இருந்ததோ அப்படித்தான் இன்றைக்கு எண்பத்தி நாலாவது வயதிலும் அதே கரும்பு குரல், அதே கரகரத்த குரல், அதே காந்த குரல், அதே இனிமையான குரல். அப்படிப்பட்ட ஆளுமை பெற்ற தலைவர் கலைஞர் அவர்கள் புகழ்ச்சி உரைகளுக்காக எதையும் செய்துவிடக்கூடியவர் அல்ல. எனவே புகழ்வது என்னுடைய நோக்கம் அல்ல. ஆனால் ஒடுக்கப்பட்ட மக்களின் சார்பில், கோடானு கோடி தாழ்த்தப்பட்ட மக்களின் சார்பில், ஏழை எளிய மக்களின் சார்பில் இந்த எளியவன் உங்களின் மாணவனாய் நின்று இந்த தீர்மானங்களை எல்லாம் கோரிக்கைகளாக உங்கள் காலடியில் வைத்திருக்கிறோம். அதை நிறைவேற்ற வேண்டிய ஆளுமையும் கடமையும் உங்களிடம் இருக்கிறது, உங்களுக்கு இருக்கிறது. அனைவருக்கும் வீடு தருகிறீர்கள், அது உங்கள் திட்டம். அனைவருக்கும் நிலம் தந்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு கூட இயல்பாகவே ஜூன் பதினேழு தமிழ்நாடு முழுக்க மாண்புமிகு அமைச்சர்களும் தலைவர் கலைஞர் அவர்களும் பங்கேற்று நிலமற்ற ஏழை விவசாய தொழிலாளர்களுக்கு இலவசமாக நிலம் வழங்கிவிட்டுத்தான் மேடைக்கு வந்திருக்கிறார்கள். நிலம் வழங்கிக் கொண்டிருக்கிறீர்கள், உங்களுடைய திட்டம் தான் இது, புதிய கோரிக்கை அல்ல. ஆனால் இன்றைக்கு இந்த திட்டங்கள் இருந்தும் கூட சேரிப்புறங்களிலே வாழக்கூடிய மக்கள் அல்லது ஏழை எளிய சமுதாயத்தை சார்ந்த மக்கள் மனைப்பட்டா இல்லாமல் மனைப்பட்டாவுக்காக மனு போட்டு அலைகிற அந்த அல்லலை இன்னும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாடு விடுதலை பெற்று ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பெற்று பொன்விழா கொண்டாடிவிட்டோம். ஆனாலும் கோடானு கோடி மக்கள் குடியிருக்க மனைப்பட்டா கேட்டு மனு போடுகிற நிலைமை இருக்கிறது. ஊருக்கு ஊர் போனால் மனைப்பட்டா கேட்கிறார்கள். எந்த கிராமத்திற்கு போனாலும் மனைப்பட்டா கேட்கிறார்கள். ஒரு குடிசையிலே நாலு குடும்பம், ஒரு குடிசையிலே மூன்று குடும்பம். அண்ணனும் மனை அண்ணனும் அண்ணியும் வீட்டுக்குள்ளே படுத்தால் தம்பியும் தம்பி மனைவியும் வெளியிலே படுக்கிறார்கள், வீதியிலே கிடக்கிறார்கள். பிள்ளைகள் வீட்டிலே படுத்தால் தாயும் தந்தையும் வெளியிலே கோணிப்பையை கிட விரித்து போட்டு படுக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் இருக்கிற நிலைமை. உலகத்தின் எந்த நாட்டிலும் மண்ணின் மைந்தர்கள், பூர்வீக குடிகள் மனைப்பட்டா கேட்டு மனு போடுகிற அவலம் இல்லை. ஆனால் இந்த தேசத்தில், இந்திய தேசத்தில் மனைப்பட்டா கேட்டு மனு போடுகிற அவலம் தொடர்கிறது. தலைவர் கலைஞர் அவர்களே, இதை உங்களால் தான் முற்றிலுமாக நிறைவேற்ற முடியும். ஆகவே மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்கிற ஒரு ஆணையை நீங்கள் பிறப்பித்திருக்கிறீர்கள். அண்மையில் கூட சட்டப்பேரவையிலே கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கிற போது அதிகாரிகளுக்கு முதல் வேலை புறம்போக்கிடத்திலே பத்தாண்டுகளுக்கு மேலாக இருந்தவர்களுக்கு உடனடியாக பட்டா போட்டு தர வேண்டும், அதுதான் முதல் வேலை, மற்றது அடுத்த வேலை என்று நீங்கள் பதிலளித்திருக்கிறீர்கள். இவையெல்லாம் நன்கு தெரிந்திருந்தாலும் மனைப்பட்டா ஐந்து சென்ட் அளவிலே ஒரு மனை என்பது இருபத்தி இரண்டாயிரத்தி நானூறு சதுர அடி வாய்ப்பாட்டிலே சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி நானூறு சதுர அடிதான் ஒரு மனை. ஆகவே ஐந்து சென்ட் அல்லது ஐந்தரை சென்ட் என்கிற அந்த கணக்கின்படி மனைப்பட்டா வழங்கினால்தான் இந்த மண்ணின் மைந்தர்கள் இந்த மண்ணிலே ஒரு உறவை, ஒரு உரிமையை பெற முடியும். ஆகவே மண்ணுரிமையை நிலைநாட்டுவதற்கு முதலில் மனைப்பட்டா தேவைப்படுகிறது. இயற்கை சீற்றங்களால் அல்லது சாதி வெறியாட்டத்தால் அல்லது இயற்கை விபத்துகளால் இந்த குடிசை ஆண்டுதோறும் தீப்பிடித்து எரிந்து விடுகிறது அல்லது வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்படுகிறது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஐந்து முறை நான் குடியிருந்த குடிசையே வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்பட்டு விட்டது. இப்படித்தான் எல்லோருடைய குடிசைகளும், இப்படித்தான் எல்லோருடைய வாழ்க்கையும், கிராமப்புறங்களிலே வாழுகிற மக்களின் வாழ்க்கை. ஆகவே அரசாங்கமே, தமிழக அரசால் மட்டும் முடியாது, இந்திய அரசாங்கம் இன்றைக்கு இந்திரா நினைவு குடியிருப்பு தொகுப்பு திட்டத்தின் மூலம் வெறும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் தருகிறார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் இப்போது ஐந்தாயிரம் ரூபாயை உயர்த்தி தமிழக அரசின் சார்பிலே பனிரெண்டாயிரம் ரூபாய் வழங்குகிறார். ஆக மொத்தம் முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் தொகுப்பு வீட்டுக்கு வழங்கப்படுகிறது. அதை தயவு கூர்ந்து ஒரு லட்சம் ரூபாயாகவாவது உயர்த்தி ஒரு நல்ல வீட்டை, இன்னும் கொஞ்சம் அதிக பரப்பளவு உள்ள வீட்டை கட்டித்தர வேண்டுமாறு தலைவர் கலைஞரிடத்திலே பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நிலம் தரிசு நிலங்களை இன்றைக்கு கையகப்படுத்தி வழங்கப்படுகிறது. ஆனால் நில உச்சவரம்பு கடந்த காலத்திலே இருபத்தைந்து ஸ்டாண்டர்ட் ஏக்கராவாக இருந்ததை தலைவர் கலைஞர் அவர்கள் பதினைந்து ஸ்டாண்டர்ட் ஏக்கராவாக நில உச்சவரம்பு சட்டத்தை திருத்தி அமைத்தார்கள், கொண்டு வந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த நில உச்சவரம்பு சட்டத்தை மறுபடியும் நடைமுறைப்படுத்தி அனைவருக்கும் நிலம் வழங்க வேண்டும், குத்தகை பங்கீடு என்கிற அந்த கோரிக்கையை தீர்மானத்திலேயே தலைவர் கலைஞர் அவர்கள் படித்திருக்கிறார்கள். இன்றைக்கு அரசு பல்வேறு குத்தகைகளை ஏலம் விடுகிறது. உங்களுடைய அமைச்சரவையிலே, தலைவர் கலைஞருடைய அமைச்சரவையிலே அறநிலையத்துறை அமைச்சராக இருந்த மறைந்த தமிழ் குடிமகன் அவர்கள் ஒரு பேட்டியிலே சொன்னார், இந்த அறநிலையத்துறைக்கு ஐந்தரை லட்சம் ஏக்கர் நிலம் இருக்கிறது, அதிலே ஏறத்தாழ நாலரை லட்சம் ஏக்கர் நிலம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறது, ஒரு லட்சம் ஏக்கர் நிலம்தான் குத்தகைக்கு விடப்படுகிறது என்று ஒரு புள்ளி விவரம் சொல்லி அதை நான் ஏட்டிலே படித்தது நினைவிருக்கிறது.
ஆகவே அதன்படி பார்த்தால் இந்த நாலரை லட்சம் ஏக்கர் நிலத்தை மீட்க வேண்டும் என்பது ஒரு பணி. ஒரு லட்சம் ஏக்கர் நிலம் குத்தகைக்கு விடப்படுகிறது. அந்த ஒரு லட்சம் ஏக்கர் நிலத்தில ஒரு இடத்தில் கூட ஒடுக்கப்பட்ட ஏழை எளிய மக்கள் ஏலம் கேட்க முடியாது என்கிற நிலைமை தொடர்கிறது. மதுரைக்கு பக்கத்திலே சென்னகரம்பட்டியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு அப்படி ஏலம் எடுத்தார்கள் என்பதற்காக கொத்து வேலை செய்துவிட்டு திரும்பி வந்த அம்மாசி என்பவரையும் வேலு என்பவரையும் வழியிலே மறித்து குரல் வலையை அறுத்து படுகொலை செய்தார்கள். அவர்களுக்கும் அந்த ஏலத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஏலம் எடுத்த நிலம் இந்த பதினான்கு ஆண்டுகளாக இதுவரையில் உழ முடியாமல் அப்படியே கிடக்கிறது. யாரும் உழ முடியவில்லை, ஏலத்துக்கும் விடப்படவில்லை, அந்த நிலம் அப்படியே கிடக்கிறது. ஆகவே ஒரு கோவிலுக்கு அல்லது ஒரு கிராமத்திற்கு பத்து ஏக்கர் நிலம் சொந்தமாக இருக்கிறது என்று சொன்னால் அதிலே ஒரு மூணு ஏக்கர் நிலமாவது ஒடுக்கப்பட்ட மக்களே ஏலம் கேட்பதற்கான ஒரு உரிமையை, அவர்களுக்குள்ளாக ஏலம் கேட்பதற்கான ஒரு உரிமையை உருவாக்கி தரக்கூடிய வகையில தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும். நெல்லை மாநகராட்சியின் சார்பில் ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு பொதுப்பணிகள் செய்யக்கூடிய ஒரு திட்டம் அறிவிக்கப்படுகிறது என்று சொன்னால் அதில் ஒரு நூறு கோடி ரூபாயாவது ஒடுக்கப்பட்ட மக்கள் அல்லது ஏழை எளிய மக்கள் அந்த ஒப்பந்தத்தை, ஒப்பந்த பணியை ஏலம் எடுக்கக்கூடிய வகையில ஒரு விதிவிலக்கு, ஒரு சட்டம் தேவைப்படுகிறது. இல்லை என்று சொன்னால் ஏலம் எடுக்க முடியாமல் அல்லது குத்தகை எடுக்க முடியாமல் அரசாங்கத்தோடு எந்த ஒப்பந்த பணிகளிலும் ஈடுபட முடியாமல் இவர்கள் அன்றாடம் காட்சிகளாகவே உழைத்து உழைத்து ஓடாய் இவர்கள் போவதை தவிர வேறு எந்த வழியும் இல்லை. பொருளாதாரத்திலே மேம்படுவதற்கு பொருளாதாரம் தொடர்பான அந்த பணிகளிலே இடஒதுக்கீடு தேவை என்பதைத்தான் இந்த மாநாட்டின் மூலமாக வலியுறுத்துகிறோம். வானம் இருண்டு கொண்டிருக்கிறது. தலைவர் கலைஞர் நெடுந்தூரம் பயணம் செய்ய வேண்டும். தலைவர் கலைஞர் அவர்களே, உங்களின் வழியொட்டி, தலைவர் கலைஞரின் வழியொட்டி இந்த இயக்கம் சாதி ஒழிப்பை, சமூக நீதியை, தமிழ் தேசியத்தை, தமிழ் மக்களின் உரிமைகளை, மாநில உரிமைகளை வென்றெடுக்க வேண்டும் என்பதற்காக உங்களின் ஒரு படையணியாயிருந்து இங்கே போராடி கொண்டிருக்கிறோம். ஆகவே உங்களுடைய கண்ணசைவிலே, கைவிரல் அசைவிலே இந்த தமிழகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் இந்த தலைகாய்ந்து கிடக்கிற ஏழை எளிய மக்களின் கோரிக்கைகளை இந்த மேடையின் வாயிலாகத்தான் எங்களால் வைக்க முடியும் என்கிற அந்த அளவிலே தான் இந்த மாநாட்டுக்கு உங்களை நாங்கள் அழைத்தோம். மாநாட்டுக்கு வந்து எங்களை சிறப்பித்த தலைவர் கலைஞர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, தமிழனுக்கு தேவை தன்னுரிமை. இந்த மண்ணை இன்றைக்கு யார் யாரோ ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மண்ணை இன்றைக்கு பல்வேறு பன்னாட்டு நிறுவனங்கள் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கின்றன. ஆகவே தமிழ் தேசம் பாதுகாக்கப்பட வேண்டும். அது உங்களால் மட்டுமே முடியும். எனவே இந்த தமிழ் மண்ணை பாதுகாப்பதற்கு நீங்கள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டு, தமிழனுக்கு தேவை தன்னுரிமை, அவன் தலை நிமிர தேவை மண்ணுரிமை என்று சொல்லி, தலை நிமிர சேரி திரளும், தலை கீழே நாடு புரளும் என்று அறிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி, என் அழைப்பை ஏற்று இந்த மாநாட்டுக்கு வந்து சிறப்பித்த என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு நன்றி கூறி, தோழமை கட்சி தலைவர்களுக்கு நன்றி கூறி, தலைவர் கலைஞருக்கு மீண்டும் நன்றி கூறி.